ருதுராஜ் கெய்க்வாட் வேண்டாம், எனக்கு அடுத்து இவர்தான் கேப்டனாக இருக்க வேண்டும் என அணி மீட்டிங்கில் தோனி உறுதியாக தெரிவித்துவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. IPL 18வது சீசன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு ஒரு கெட்ட கனவை போல மாறியுள்ளது. இதுவரை நடைபெற்ற 9 லீக் போட்டிகளில் 20 வீரர்களை மாறி மாறி களமிறக்கி விட்டார்கள். ஆனால் ஒரு வீரர் கூட தொடர்ச்சியாக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. துவக்கத்தில் நூர் அகமது அபாரமாக செயல்பட்டார். ஆனால் அதன் பிறகு அவரும் ஓவருக்கு சராசரியாக 10+ ரன்களை விட்டுக் கொடுத்து சொதப்ப ஆரம்பித்தார். தன்னை தொடர்ந்து சொதப்பிய சீனியர்கள் ரவிச்சந்திரன் அஸ்வின், ராகுல் திரிபாதி, விஜய் சங்கர் போன்றவர்களை நீக்கிவிட்டு மாற்றாக இளம் வீரர்கள் களமிறக்கப்பட்டு வருகிறார்கள். சொதப்பிய ராசின் ரவீந்திராவுக்கு மாற்றாக டிவோல்ட் பிரேவிஸ் இருக்கிறார். மேலும் ஓபனர்கள் இடங்களில் ஷேக் ரஷீத், ஆயுஷ் மாத்ரே ஆகியோர் இருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து அதிரடி மாற்றங்களை செய்தும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 9 போட்டிகளில் 2 வெற்றிகளுடன் புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தில் இருக்கிறது. இந்நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு கேப்டனாக இருப்பது ருத்துராஜ் கெய்க்வாட்டிற்கு அழுத்தங்களை ஏற்படுத்தும் வகையில் இருப்பதாகவும் இதனால்தான் அவர் பாதியிலேயே விலகியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் அடுத்த சீசனில் ருத்துராஜ் கெய்க்வாட்டை கேப்டனாக நியமிக்காமல் ஒரு வீரராக மட்டுமே ஆட வைக்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் ருத்துராஜ் கெய்க்வாட்டிற்கு மாற்றாக சிவம் துபேவை கேப்டனாக நியமிக்க சிஎஸ்கே நிர்வாகம் மற்றும் மகேந்திர சிங் தோனி முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ருத்துராஜ் சிறந்த ஃபார்மில் இருந்தாலும் கேப்டன்சி அழுத்தம் காரணமாக அவர் சொதப்பி விடுகிறார். இதனால் கேப்டன் பதவியில் மீண்டும் மாற்றம் கொண்டுவர தோனி முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒருவேளை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நாளை படுமோசமாக சொதப்பி சன்ரைசர்ஸ்க்கு எதிராகவும் தோற்கும் பட்சத்தில் பிளே ஆஃப் வாய்ப்பு முழுமையாக முடிவுக்கு வந்துவிடும். இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த போட்டிகளில் தோனி பங்கேற்க மாட்டார் என்றும் சிவம் துபே கேப்டனாக செயல்படுவார் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.